வணக்கம், நான் மீண்டும் வந்திருக்கேன் Kesaria Textile Company present பண்ணி. உங்களுக்கு தெரியும், எங்களோட ஐடி கார்டு தான் இது. இதில் நீங்கள் இப்போது சேல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சூரத்தில் வரும்போது உங்களை பிக் பண்ணுற அந்த ஸ்டாஃபோட கையிலும் இந்த ஐடி கார்டு இருக்கும். நீங்கள் அங்கே இருந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இது அவரோட பேர், அவரோட கான்டாக்ட் நம்பர், எங்களோட கம்பெனியோட பேர், எங்களோட ஸ்டாஃபோட ஃபோட்டோ எல்லாமே இந்த ஐடி கார்டில் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபுக்கிட்ட இந்த மாதிரி ஐடி கார்டு இருக்குது. இப்போ நான் வந்திருக்க பூனம் சாரி, தமிழ்நாட்டில் சொன்னால பிரிண்டட் சாரியில் பூனம் சாரியில் நிறைய புது வெரைட்டிஸ் வந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசைனிங் சாரி, டிசைனர் சாரியில் வந்து சாரி வித் டிசைனர் ப்ளவுஸு, இதை ரெண்டு பேட்டர்னில் இருக்கிற கொஞ்சம் கலெக்ஷன் உங்களை நான் காமிக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து பூனம் சாரியிலேருந்து காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்கிறது மட்டும்தான் நம்ம செய்கிறோம். 139 ரூபாயிலிருந்து தான் எங்களோட வித்து ப்ளவுஸிலிருந்து சாரி ஸ்டார்டிங்கு. அந்த ரேட்டில் இருந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் கிடைச்சிடும். இது இப்போ ஃப்ளவர் பிரிண்டில் தான் வருது. ஃப்ளவர் பிரிண்டில் வர சாரீஸில் எப்படின்னா சாஃப்ட் பூனம் சாஃப்ட், தமிழ்நாட்டில் எப்படி சொல்லுவாங்க, அதில் பவுடர் பூனம்னு சொல்லுவேன். பவுடர் மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாரி தான் இது எல்லாமே. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன் வரும், இப்படி இருக்கிற பேட்டர்ன் வரும், இந்த மாதிரி ஷைனிங் பேட்டர்ன் வரும், இந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்டில் டிஜிட்டல் பிரிண்டில் இந்த மாதிரி நிறைய டிசைன் வரும். லைட் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வரும். இதெல்லாம் லைட் சார்ட்டு தான். லைட் சார்ட்டில் pure soft pure Poonam saree தான் இது எல்லாமே. இது எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸில் தான் வருது. ப்ளவுஸு அதில் உள்ளில் இருக்குது. இதோட இந்த சாரியோட ப்ளவுஸு வந்து இதுதான். இப்படி தான் எல்லா மொத்த சாரி இப்படி தான் வருது. இதெல்லாமே வந்து இதில் நிறைய வெரைட்டிஸ் இங்கே பாருங்க. இதெல்லாம் ஷைனிங் க்ளோத்து, டர்க்கி சில்க்குன்னு சொல்லுவேன், கிரேப்புன்னு சொல்லுவேன். தமிழ்நாட்டில் எல்லா சாரீஸுக்கும் வேறு வேறு பேர் தான். ஆனால் இதெல்லாமே பூனத்தில் தான் வருது, பூனம் ஃபேப்ரிக்கில் தான் வருது ஷைனிங் க்ளோத்ஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக்கு தான் இது எல்லாமே. இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து நான் உங்களை ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணும் இதில் என்ன என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு, பூனம் சாரியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் இது இப்போது உங்களுக்கு எப்படி ஆர்டர் பண்ணணும்னா, நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த சாரியோட ஃபோட்டோ மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஸ்க்ரீனில் காமிக்கிற நம்பர், அந்த நம்பரில் தமிழ் ஸ்டாஃப் தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணிவிட்டு டவுட் ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிற நம்பர் வந்து தமிழ் ஸ்டாஃபு மட்டும்தான் எடுப்பேன். அந்த நம்பரில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஸ்டாஃபுக்கிட்ட நீங்கள் பேசலாம். அவர்கிட்ட நீங்கள் டவுட்டு கேட்கலாம். இந்த ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிடுங்க. அவர் உங்களுக்கு டீட்டெயில்ஸு, பிடிஎஃப் ஃபைலு, கேட்லாக் எல்லாம் சென்ட் பண்ணுவேன். அதிலிருந்து நீங்கள் டைரக்ட் ஆர்டர் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் உங்களை காமிச்சது வந்து எல்லாமே பூனம் சாரி தான். இதில் இப்போ புது ட்ரெண்டிங்கில் வந்து இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கேட்லாகு நீங்கள் பார்த்தாலும் தெரியும். Designer saree with designer blouse. Designer saree எப்படின்னா, இந்த சாரியில் ஒரு டிசைன் இருக்குது, ஒரு டூ டோன் கலர் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கிற ஒர்க் ப்ளவுஸ் வரும். இப்படி தான் சாரி வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது இப்போ ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும், டோட்டலாக ஓப்பன் பண்ண வந்த மாதிரி கலர் தான் வருவேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். ப்ளவுஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவில்ல தமிழ்நாட்டில், இந்த மாதிரி ப்ளவுஸ் வருவேன். இது ஒரு செட்டோட ஒரு சிம்பிள் ஒரு பீஸ் தான் வருது. இதில் 4 பீஸ் வருவேன் ஒரு செட்டில். ஸோ அதில் டிஃப்ரெண்ட் கலரு, டிஃப்ரெண்ட் டிசைனு. அதில் கலர் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 அண்ட் 6. ஒரு செட்டில் இந்த மாதிரி 6 பீஸ் தான் வருவேன். உங்களுக்கு ஒரு டவுட்டும் வர தேவையில்லை. அதுக்கு தான் இந்த கிளியர் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு செட்டில் எவ்வளோ பீஸு வரும்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரி. அந்த சாரிலையும் சேம் டு சேம் இந்த மாதிரி லைனிங் வர சாரி தான். லைனிங் வர சாரியில் இந்த மாதிரி ப்ளவுஸாக வரும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி டிசைன்ஸு வருவேன். டோட்டலாக கேட்லாக் நீங்கள் இப்படி பார்க்கலாம். இப்படி தான் வருது. சேம் டு சேம் நான் உங்களை இதுக்கு முன்னாலே காமிச்ச சேம் டு சேம் பீசஸ் தான் வருவேன். Different colour, different designs. And third one வந்து இந்த பிளாக் லைனிங்கில் இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி துணி எக்ஸ்ட்ரா வந்துடும். அதில் பிளாக் லைனிங்கோட வரும். எல்லாமே மெட்டீரியல் வந்து குழு குழுசான்னு இருக்கும். எல்லாமே வந்து சாஃப்ட் தான் வருவேன். ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி வரும். ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் வருவேன். எல்லாம் வந்து கேட்லாக், எல்லாத்துலேயும் வந்து கேட்லாக் வந்துடும் பாருங்கள். இப்படி தான் கேட்லாக் வருவேன். ஸோ இதில் வந்து இப்போ நிறைய ட்ரெண்டிங்காக போகுது. அதுலேயும் சேம் டு சேம் 6 கலரு, 6 டிசைனு. இன்னொரு டிசைன் தான் இந்த சாரி. ஒரு ஃபுல்லாக ஒரு சாரியில் ஒர்க் பாருங்க.
டூ டோன் கலர் சாரி தான் வருது. டூ டோன் கலர் சாரியில் வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட் தான் வருது. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதுலேயும் சேம் டு சேம். இதில் வந்து 9 பீஸ் ஒரு செட்டில். கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட், எல்லாம் யூனிக் கலர் தான் பாருங்க. இது பிளவுஸு, இது saree. இப்படி இது இப்போ வந்து நிறைய ஓடுது, நிறைய ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லாமே வெரைட்டி பிரிண்ட்டு, வெரைட்டி கலர்ஸு. உங்களுக்கு தெரியும் கேசரியான குவாலிட்டி, அதுதான் எங்களோட விஷன். ஆல் ஓவர் இந்தியாவில் இருந்தாலும் இந்தியாவுக்கு வெளியில் போயிருந்தாலும் எங்களோட கேசரியா கம்பெனியோட பிராண்டு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குதோ ஸ்க்ரீனில் காட்டுற நம்பரில் நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் நீங்கள் டைரெக்டாக பேசலாம். ஓகே, இவ்வளோ நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் ப்ளீஸ் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம உங்களுக்கு கூட தான் இருப்பேன். டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து பிரின்ஸ் லிவிங். வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।